ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நம. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான், ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரம், அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷப ராசியான உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு தனவரவை ஓரளவுக்கு கொடுத்தாரு. ஒரு டென்ஷன் இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சமாளிச்சிங்க. இந்த குரு பகவான் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்யாதிபதி, விரையாதிபதி. விரையாதிபதினாலே என்ன? செலவு. உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி பண்ணும். மோட்சம் அப்படின்னாலே விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். மேஷராசி அன்பர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு அனுக்கியம் கொடுப்பார். அதாவது எப்படின்னா பாக்கியத்தையும் கொடுத்து ஒரு செலவையும் கொடுக்கக்கூடிய அம்சத்தை கொண்டவர் குரு பகவான் உங்களுக்கு.
ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா திரிகோணாதிபதி திரிகோணாதிபதி அதே சமயம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்து அதிபதி, மறைவு ஸ்தானத்து அதிபதி, மறைந்து உங்களுக்கு சில வேலைகள் எல்லாம் கொடுப்பார். உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கும். ஒரு பிரச்சனை வர்றது கூட திடீர்னு வரும் உங்களுக்கு. எல்லாருக்கும் அப்படிதான். ஆனால் உங்களை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் காசே இருக்காது, ஒரு பிரச்சனை வரும். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான காசு வரும், அதுக்கப்புறம் அதை உட்காந்து செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி இந்த ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். ஆனால் மற்ற கிரகங்களோடையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்கணும், ஒரே இது மட்டும் இல்லை, சரியா? அப்ப இந்த ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி இப்பொழுது எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம் ஸ்தான பலம் இல்லை. மூன்றாம் இடம்ங்கிறது சுமார் தான். மூணை விட நாலு பரவாயில்ல, புரியுறதா? அப்ப இந்த குரு பகவான் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு வரார் அப்படிங்கும்போது அதற்குண்டான வேலைகளை நீங்க பண்ணணும். என்ன வேலை? முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஒரு முயற்சியும் விடக்கூடாது. வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்து அப்படியே நினைக்கவே கூடாது. இன்றைய வேலையை இன்றையே நீங்கள் செய்ய வேண்டும். ஏன் நாளைய வேலையை கூட இன்னைக்கு நீங்க செய்யறது ரொம்ப நல்லது. அதுதான் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்வார், இன்னைக்கு வேலை இருக்கிறத இன்னைக்கே பண்ணிடு, அதே மாதிரி நாளைக்கு இருக்கிற வேலையை இன்னைக்கே பண்ண ஆரம்பிடு. அப்பதான் உங்களுக்கு வந்து முன்னேற்றம் அடைய முடியும். நாளைக்கு இருக்கிறது நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கவே கூடாது. இந்த அப்புறம்ங்கிறதே வேண்டாம், சரியா? அப்போ முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்கள்னால நல்லது. அதேமாரி இளைய உடன் பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது இளைய உடன் பிறப்பு ஸ்தானம். அப்போ அவங்க மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு குருவோட அனுகிரகம் கிடைக்கும். எப்படின்னா இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த மேஷராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுறுசுறுப்பின் இலக்கணம். எப்படின்னா என்ன நடந்தாலும் சரி அது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் தான் நடந்திருக்கும், ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. எவன்ட்டுக்கோ பக்கத்து வீட்டிலே எதிர் வீட்டிலே நடந்திருக்கு, நமக்கு என்னங்கிற மாதிரி இருப்பீங்க. பக்கத்துலேயே வெடிகுண்டு வெடிக்கிற மாதிரி ஒருத்தன் தூக்கி போட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த வெடிகுண்டை தூக்கி நீங்கள் பக்கத்தில் போட்டு விட்டுருவீங்க, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பரபரப்பிற்கு இலக்கண இலக்கணமானவர்கள். இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு வேகம் வேகம் விவேகம் எல்லாமே உங்களுக்கு ஒரு சீர ஒரு சேர அமைந்தது. அப்போ இந்த மேஷராசி அன்பர்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப வீரியத்தை காமிக்கணும். முயற்சிகளில் முன்னேற்றம் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். சில நேரங்களில் உங்களோட தொடர்புகள் விரிவடையும். உங்களுக்கு ஒரு நாலு பேரை பார்க்கறதுக்கு போகிறீங்க, அது ஒரு எட்டு பேரை பார்க்குற மாதிரி உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு தொடர்புகள் விரிவடையும். அந்த தொடர்புகளின் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் கடுமையாக முயற்சி பண்ணினீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக இருக்கும். உங்களோட வேலைகளை நீங்கள் செய்யுங்க. குடும்பத்தில் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக வேலை செய்யணும், நிறையா கரெக்டாக. இப்போ ஐந்தாம் பார்வையாக இந்த குரு பகவான் எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் புனிதமாகிறது. ஏழாம் இடம் அப்படின்னாலே கலத்திரஸ்தானம், மனைவியின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள், அதாவது பிரச்சனைகள் ஓயும். வாழ்க்கை துணை, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். வாழ்க்கை துணை இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. வாழ்க்கை துணைக்காகவே நீங்கள் சில வேலைகளை செய்வீங்க, அவங்களுக்காகவே சில முன்னேற்றங்கள். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் இப்போ உங்களை புரிஞ்சுப்பாங்க. இது வரைக்கும் உங்களை கொஞ்சம் அப்படியே இந்த கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்து வருவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நண்பர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. சக நண்பர்கள், நான் இந்த வேலையை பண்ணி தரேன்டா உனக்கு அப்படின்னு நீங்கள் நம்பி கொடுக்கலாம். அப்போ இந்த சில வேலைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறார். தனுசு ராசி அவரோட இடம்தான். அப்போ தந்தையாரின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கும் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதேமாரி எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குழந்தைகளின் மேற்படிப்பிற்காக நீங்கள் சில செலவுகளை செய்வீர்கள். அதன் மூலமாகவே குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அது ஒன்று போருங்க. ஏற்கனவே ஆல்ரெடி இந்த லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார், பிரம்மாண்ட யோக காரகன். அவரை இந்த குரு பார்க்குறார் தன்னோட ஒன்பதாம் பார்வையா. அப்போ லாபங்கள் எப்படி எப்படி வந்தால் நமக்கு வெற்றி அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்படி பண்ணினா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்து ஒரு லாபத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு. அப்போ அதற்குண்டான வேலைகளெல்லாம் நீங்கள் செய்யணும், செய்வீங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா ஏழு பத்து வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார், அதுக்கப்புறம் அதிசாரமாக போயிடுறார். அப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றுங்க. நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகராகிய குரு பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றிட்டு குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க. குரு பகவான் காயத்ரி உங்களுக்கு தெரியும். ஓம் ரிஷப விஜாய வித்மகே குருணிகஸ்தாய திமிகி தன்னோ ப்ரஹஸ்பதி பிரச்சோதயாத். ப்ரஹஸ்பதி அப்படின்னாலே குரு பகவான், எல்லாவற்றிற்கும் மேலானவன் அப்படின்னு. அப்ப இந்த ப்ரஹஸ்பதியை வழிபாடு பண்ண பண்ண உங்களோட பிரச்சனைகள் குறையும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு லாபத்தை கொண்டு வந்து தரும்.
சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்து வந்த பிரிவினைகள் பிரச்சனைகள் ஓயும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் ஒருவித முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு வெற்றியை உங்களுக்கு ஈட்டித்தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.